Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இந்த வீடியோவில் எலுமிச்சை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த எலுமிச்சை சாதம் டிஃப்ரெண்ட்டான முறையில் செய்கிறது. இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
இப்போது எலுமிச்சை சாதத்துக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த அளவுக்கு பெருசாக மூணு எலுமிச்சை பழம் எடுத்து வச்சிட்ருக்கேன். இதுக்கு இந்த மாதிரி புளி தண்ணி, இது ஒரு கப் அளவுக்கு இருக்குது இந்த புளி தண்ணி. இதுக்கு இந்த மாதிரி தட்டி வச்ச பூண்டு ஒரு இருபது பல், கருவேப்பிலை ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு, ஒரு நாலு மிளகாய், முந்திரி கொஞ்சம், நிலக்கடலை, இது பச்சை நிலக்கடலை எண்ணெயில் போட்டு வறுத்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, கடுகுளுத்தம் பருப்பு, மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், நல்லெண்ணெய், இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிவிட்டு நல்லா ஜூஸ் புழிஞ்சு வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு வச்சாச்சு. இந்த அளவுக்கு ஜூஸ் இருக்குது, கால் கப்புக்கு மேலேயே இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன். எப்போவுமே வெரைட்டி ரைஸ்க்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லா வாசமாக இருக்கும். முதல்ல நம்ம கடலைப்பருப்பு, நிலக்கடலை நிலக்கடலை பச்சை நிலக்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு அதை போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலையே இருக்கட்டும். வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் கடுங்குளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகுளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கட்டும். இது கூடவே உடச்சி வச்ச முந்திரியையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை, பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. பூண்டு கூடயும் நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், சவக்க வதங்கிருச்சு. இப்போ இது கூட நாம் மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி எலுமிச்சம்பழ சாதம் வந்து என்னோடய வீட்டுக்காரரோட பாட்டி செய்வாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். எப்போ எலுமிச்சை சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் மட்டும்தான் சேர்த்துவாங்க. அவங்க டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்வாங்க. அவங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. இப்போ நம்ம இது கூட புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அவங்க தான் இந்த மாதிரி செய்வாங்க. புளி தண்ணியெல்லாம் சேர்த்தி கடைசியாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கேன். வேணும்னா அப்புறம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துட்ருக்கேன். அப்போ தான் அதுதான் நல்ல கலரை கொடுக்கும், நல்லாயிருக்கும். எல்லோ கலர் இருந்தால் தான் லெமன் ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கவே. இது கொஞ்சம் நல்லா சுண்டி வரட்டும். இப்போது புளி நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம லெமன் ஜூஸை இதோட சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது லெமன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நாம் இது ஆறுனதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கிளாஸ் பாட்டிலில் எடுத்து வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இல்லைன்னா டிஃபன் பாக்ஸுக்கெலாம் ரெடி பண்ணி சீக்கிரத்தில் ரெடி பண்ணி அனுப்பலாம். சாதம் வடித்து ஆற வச்சுட்டா போதும். இதை சேர்த்து நாம் லெமன் ரைஸ் ஈஸியாக செஞ்சுக்கலாம். சாதத்தை வடிச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், உதிர் உதிராக இருக்குது சாதம். எப்படி இருந்தால் தான் நாம் வந்து சாதம் கிளறப்ப கசகசன்னு ஆகாமல் நல்லா உதிர் உதிராக நல்லாயிருக்கும். நல்லா ஊறி சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு கிளறத்துக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போது நம்ம இதோட தொக்கை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போது தொக்கை இதோட சேர்த்து நம்ம பரட்டி வைக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கலந்தாச்சு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த லெமனோட ஃப்ளேவர், அந்த புளிப்பு தன்மை எல்லாமே கரெக்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நாம் எப்பவும் செய்கிறத விட இது டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். சாதம் கலந்துட்டு மிச்சம் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு பாட்டில் கிளாஸ் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாரம்னாலும் கெடாமல் இருக்கும். நாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்புறமேட்டிலும். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன்.